செட்டசைட் பெட்டிஷன் என்றால் என்ன? இப்போ நான் போன வீடியோவில் வந்து எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது நீதிமன்றத்தில் ஒரு பார்ட்டி வராமலேயே நீதிமன்றம் வந்து நீதி வழங்குறதுக்கு பேர் தான் எக்ஸ்பார்ட்டி ஆர்டர். அந்த எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை செட்டசைட் பண்ண முடியுமா? அந்த எதிர்மனுதாரர் திரும்பவும் அந்த வழக்கை வந்து தொடர முடியுமா அப்படின்னா தாராளமாக முடியும். Section 19 sub clause 1 of Family Courts Actin கீழையும் Section 96 sub clause 1 of Civil Procedure Code Actin கீழையும் தாராளமாக வந்து அவங்களால எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை எதிர்த்து அப்பீலுக்கு போக முடியும். இதுக்கு முக்கியமா என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, எதிர்மனுதாரர் இந்த வழக்குல தன்னால ஏன் வர முடியல அப்படிங்கிற காரணத்தை நீதிமன்றம் நம்பத்தகுந்த வகையில அவர் நிரூபிக்கணும். சஃபிஷியன்ட் காஸ் இருக்கு அப்படிங்கறத அவர் வந்து ப்ரூவ் பண்ணணும். ஒரு உதாரணத்துக்கு ஏன் வரலைங்கிறது இதெல்லாம் முக்கியமான விஷயம். அவங்க வீட்டில் ஃபேமிலியில் வந்து யாருக்காவது ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்திருக்கும், இல்லை வீட்டில் ஒரு டெத்து நடந்திருக்கும், அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், ஒரு வேலை விஷயமா ஊருக்கு கண்டிப்பாக வந்து அவரை ஆஃபீஸ்லேருந்து அனுப்பியிருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து நீதிமன்றத்துக்கு அவர் வந்து தகுந்த ஆதாரங்களுடன் அவர் வந்து தாக்கல் செய்யணும். டெத் இருந்ததுன்னா அவங்க ஃபேமிலியில் அந்த டெத் சர்டிஃபிகேட் வைக்கணும். ஆக்சிடென்ட் இருந்ததுன்னா டாக்டரோட ரிப்போர்ட் இருக்கணும். உடம்பு முடியல அப்படின்னு சொன்னால் அந்த பிரிஸ்கிரிப்ஷன் அவர் எல்லாமே வைக்கணும். டியூட்டிக்காக ஆஃபீஸில் ஆன் சைட்டோ இல்லை அஃபீஷியலாக எங்கேயாவது அனுப்பியிருந்தாங்கன்னா அதை வந்து அவர் வந்து ஆஃபீஸில் கொடுக்குற மெமோவோட அவர் வைக்கணும். இது எல்லா எவிடன்ஸையும் அவர் வச்சாதான் செட்டசைட் பண்ணி அவரால் வந்து அந்த வழக்குக்குள்ளே மீண்டும் வர முடியும். இந்த செட்டசைட் அப்ளிகேஷன் வந்து அந்த சஃபிஷியன்ட் காசோட கரெக்டாக அந்த ஸ்டாச்சுட்டரி பீரியட் இருக்கு இல்லையா, அந்த பீரியடுக்குள்ளே அவர் கண்டிப்பாக வந்து தாக்கல் செய்யணும். செட்டசைட் பெட்டிஷனை Order 9 Rule 13 of சிபிசியின் கீழே நம்ம வந்து தாக்கல் செய்ய முடியும். சம்மன் வந்து சரியா போய் சேரலை அப்படிங்கிறதுனாலையும் நம்ம தாராளமாக அதை வந்து எக்ஸ்பார்ட்டி ஆகி இருந்தாங்கன்னா நம்ம வந்து செட்டசைட் பண்ணி உள்ளார வரலாம். ஆர்டர் 9 ரூல் 13 சிபிசியின் கீழே ஒரு அப்ளிகேஷன் நம்ம தாக்கல் செஞ்சு அந்த அப்ளிகேஷன் டிஸ்மிஸ் ஆனால் கூட நம்மளால வந்து ஆன் மெரிட்ல அப்பீலுக்கு போக முடியும். ஃபேமிலி கேசஸ்ல பார்த்தீங்கன்னா எக்ஸ்பார்ட்டி ஆர்டருங்கிறது ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் தான். ஆனாலும் நம்ம வந்து தாராளமாக சஃபிஷியன்ட் காஸ் இருந்ததுன்னா அதை வந்து நீதிமன்றத்திற்கு தகுந்த வகையில் நம்ம வந்து ப்ரூவ் பண்ணிட்டோம்னா நம்மளால செட்டசைட் பண்ணி அந்த வழக்குக்குள்ள மீண்டும் வந்து இணைய முடியும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, குறிப்பிட்ட டைம்குள்ள நம்ம வந்து அந்த அப்ளிகேஷன் செட்டசைட் பெட்டிஷனை நம்ம தாக்கல் செய்ய வேண்டியது மிகவும் அவசியம்.